வேலு சொன்ன மாதிரி நம்மளோட வரலாறு வந்து திருடப்பட்டுட்டு இருக்கு, அடையாளங்கள் அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. வரலாற்றையும் அடையாளத்தையும் அழிச்சா ஒரு இனத்தை அழிச்சிடலாம், அதுதான் உண்மை. நான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் முத்தரையர் சொல்லி ஒரு ஒரு பிளக்ஸ் வச்சிருக்காங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ராஜராஜ சோழன் வந்து கல்வ க- கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கல்வெட்டு, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கல்வெட்டு ஆதாரங்களோட தான் நம்ம உரிமை கொண்டாடுறோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் வந்து உண்மையிலே இந்த கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். உங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும். இது வந்து நம்ம சொல்லலை, மத்திய மாநில கல்வெட்டு ஆதாரங்கள் சொல்லுது, வரலாற்று ஆவணங்கள் சொல்லுது, தொல்லியல் துறை கல்வெட்டுகள் சொல்லுது. இன்னைக்கு செந்தலையில திருச்சியில இருக்கக்கூடிய நம்ம திருக்காட்டுப்பள்ளியில இருக்கக்கூடிய நியமம் செந்தலையில கல்வெட்டு பே- பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஸ்ரீ கள்வர் கள்வன் சொல்லி அவருக்கு அவரே கல்வெட்டு வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நடந்த ஒரு வரலாற்று கிட்டத்தட்ட ஒரு ஒரு வரலாற்று ஏய்ப்புன்னு சொல்லலாம். அந்த மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நடந்த நிகழ்வால இன்னைக்கு வந்து ஒரு வரலாற்றை இந்த இனம் இழந்து நிக்கிறோம் நம்ம இன்னைக்கு. இதே நிலை தொடர்ந்துட்டே இருக்கு. அந்த தொடர்ந்துட்டே இருந்தா நம்ம அடுத்தடுத்து நம்மளோட மன்னர்களை வந்து நம்ம இழந்து நம்ம அடையாளத்தை இழந்தோம்னா நம்மளோட வரலாறு காண க- திருடப்பட்டு வரலாறு அழிக்கப்பட்டு இந்த இனத்தை அழிப்பதற்கான சூழல் நடந்துட்டு இருக்கு. இது வந்து மறைமுகமா நடந்துட்டே இருக்கு, உங்களுக்கு எல்லாத்தையும் தெரியல. இன்னைக்கு வந்து நார்த்தாமலையில நார்த்தாமலை அதாவது கள்ளர்களோட பூர்வீகம் வந்து அன்னவாசல், ஓலையூர், இந்த மூணு இடம் தான். இந்த மூணு இடம் தான் கள்ளரோட பிறப்பிடம். நம்ம வந்து இங்கே தான் இங்கே இங்கேருந்து தான் கள்ளரோட இனமே உருவாகுது. அதுக்கடுத்து தான் சோழர்கள் இன்னைக்கு வந்து சோழ நாட்டு ஆண்டு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஆசிய கண்டத்தை, ஆசிய கிழக்கு ஆசிய கண்டத்தை ஆட்டி படைக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜ்யத்தை உருவாக்குறாங்க. நம்ம இனம் உருவாகிற முத முதல்ல நம்ம கொடும்பாளூர் ஊர்ல, அன்னவாசல் ஏ- ஊர்ல, ஓலையூர் கிராமத்துல. ஆனா இன்னைக்கு அந்த அன்னவாசல் பக்கத்துல இருக்க நார்த்தாமலையில உள்ள அந்த கோயிலை நாங்க தான் கட்டணும்னு ஒரு கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ வந்து இங்க இருந்து ஆரம்பிச்சு செந்தலையில முடிஞ்சாச்சு. செந்தலையில முடிஞ்சு அடுத்து நார்த்தாமலைக்கு வெளி வர்றாங்க. நார்த்தாமலை வந்து அடுத்து இந்த கோயில் நார்த்தாமலையை சுற்றி இருக்க கிராமங்கள் நூத்துல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த சேர்ந்த கிராமங்கள். அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் கிட்டத்தட்ட கள்ளர்களோட கோட்டை அது. எண்பது சதவீதம் பேர் புதுக்கோட்டை மாவட்டம் நம்ம கள்ளர் சமுதாய மக்கள் மட்டும்தான் இருக்கிறோம், கள்ளர் சமுதாய மக்கள் தான் வாழ்றோம். அதுக்கடுத்து தான் மற்ற சமுதாய மக்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிலையில இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். நானூறு ஆண்டுகள் புதுக்கோட்டையை வந்து ஆட்சி செய்த தொண்டைமான் மன்னர்கள் வந்து நானூறு ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சொந்தம் நம்ம சொந்தக்காரங்க நம்ம. இன்னைக்கு அந்த கோயில வந்து நாங்க தான் கட்டணும், அடுத்து அங்கே ஒரு குரூப் வருது. இது வந்து வரலாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படியே நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம விட்டுட்டே இருந்தோம்னா கண்டிப்பான முறையில் இது மிகப்பெரிய ஒரு பேரழிவை நம்ம சந்திப்போம். நம்ம வரலாறை நம்ம பாதுகாக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தஞ்சாவூர்ல அந்த சமுதாயம் சார்ந்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறுல வந்து ஒரு மாநாடு நடக்குது. மாநாடு நடந்து இருபத்தொன்பது சமுதாயத்தை இருபத்தொன்பது சாதிகள் வந்து உட்பிரிவு வந்து ஒன்றா சேர்த்து எங்களை வந்து முத்தரையருங்கிற பேர்ல வந்து எங்களை அரசாணை கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அந்த இருபத்தொன்பது உட்பிரிவுலுமே பார்த்தீங்கன்னா முத்தரையருங்கிற பேரே கிடையாது. இருபத்தொன்பது உட்பிரிவுலுமே பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை அந்த பேரே கிடையாது. இருபத்தொன்பது சமுதாயத்தை வந்து ஒன்று சேர்த்து அந்த அரசாணை வெளியே வாங்குறாங்க. ஆனால் அன்னைக்கு முத்தரையருங்கிற பேரே அதில் எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து முத்தரையங்கிற நம்ம கள்ளர் பட்டம், கள்ளர் சமுதாயத்தை இன்னைக்கு வரைக்கும் நம்ம மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம மக்களோட இன்னைக்கு வரைக்கும் அடையாளமா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு அந்த மாதிரி வரலாறு.